அதனால தான் இங்கே கண்டுபிடிச்ச விஷயத்த வெளிநாட்டில் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் இங்கே கற்றுக்கிட்டு போய் அங்கே ஸ்டுடியோ போட்டு லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறாங்கலாம் கேள்விப்பட்டேன். எல்லா சேனல்லையுமே இந்த மாதிரி வயசானவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க சேரில் உட்காந்துங்கன்னு அவங்க ஸ்டூடெண்ட்டு தான் செய்ய வைப்பாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும், எழுபத்தி ரெண்டு வயசால் செய்கிறாரே நம்மளும் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நானே செஞ்சு காட்டுறேன். அனைவருக்கும் அன்பான வணக்கம். யோகாசனம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதனால தான் இங்கே கண்டுபிடிச்ச விஷயத்த வெளிநாட்டில் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் இங்கே கற்றுக்கிட்டு போய் அங்கே ஸ்டுடியோ போட்டு லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறாங்கலாம் கேள்விப்பட்டேன். இந்த யோகா டீச்சிங் பண்ணி அந்த அளவு வெளிநாட்டில் வரவேற்பு இருக்குது. அதனால் நீங்களும் யோகாசனம் செய்து இந்த உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தி நோயின்றி வாழ வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைக்கி ஒரு எபிசோடில் விபரீத கரணின்றதை செஞ்சு காட்டினேன். அதோட அட்வான்ஸ் டெக்னிக் தான் சர்வாங்காசனம். இதை விட அட்வான்ஸ் டெக்னிக் தான் சிரசாசனம். இப்போது விபரீத கரணிக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்குமோ அது கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும் சர்வாங்காசனத்துக்கு. ஆனால் இந்த சர்வாங்காசனம் அதிக தோள்பட்டை வலி, அதிக கழுத்து வலி இந்த மாதிரி உள்ளவங்க தயவுசெய்து செய்யாதீங்க. அந்த சர்வ ஹை பிபி உள்ளவங்க கண்டிப்பாக செய்யாதீங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் விபரீத கரணில் மெதுவாக வரும் ரத்தம் கீழே இறங்கும், இதில் வந்து கொஞ்சம் வேகமாக இறங்கும். அதனால் ஹை பிபி உள்ளவங்க, இருதய கோளாறு உள்ளவங்க செய்யாதீங்க, செய்யாதீங்க, செய்யாதீங்க. ரைட். இப்போ சர்வாங்காசனம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒன் சைடாக படுங்க, எப்போவுமே அப்படியே படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஒன் சைடாக படுத்துட்டு எல்லா சேனல்லையுமே இந்த மாதிரி வயசானவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க சேரில் உட்காந்துங்கன்னு அவங்க ஸ்டூடெண்ட்டு தான் செய்ய வைப்பாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும், எழுபத்தி ரெண்டு வயசால் செய்கிறாரே நம்மளும் செய்யணும் அப்படின்ட்டு ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காக தான் நானே செஞ்சு காட்டுறேன்.
பாருங்கள், விபரீத கரணில் நாற்பத்தஞ்சு டிகிரி தான் நிற்கும். இதில் பாருங்கள், சிசிர கவுண்டிங் கொடுங்க. அது மாதிரி
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty, thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty, forty one, forty two, forty three, forty four, forty five, forty six, forty seven, forty eight, forty nine, fifty, fifty one, fifty two, fifty three, fifty four, fifty five, fifty six, fifty seven, fifty eight, fifty nine, sixty.
என்னடா சாரு அறுபது செகண்ட் அதாவது ஒரு நிமிஷம் இருந்துட்டு தூங்கிட்டாரா அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது வந்து மேலேருந்து ரத்தம் வேகமாக வந்துச்சு இல்லையா, மேலேருந்து ரத்தம் வேகமாக வந்துச்சு. நான் உடனே டமால் எழுந்து உட்காந்தேன்னா அதை வந்து திருப்பி வேகமாக வந்து நான் வெளியே தள்ளுற மாதிரி ஆகிடும். அந்த அந்த மாதிரி சடன்னாக அந்த மாதிரி ஷாக் கொடுக்கக்கூடாது, ஃபார்வேர்ட் ரிவர்ஸ். அதனால் சாந்தி ஆசனம் பண்ணுற மாதிரி படுத்துட்டேன். அப்போது அந்த தலைக்கு வந்த ரத்தம் மெதுவாக தலைக்கு தலைப்பகுதிக்கு தானே வந்துச்சு. கால் தூக்கும் போது மெதுவாக உடல் முழுக்கத்துக்கு மெதுவாக கால் பகுதிக்கு போகும். அதில் தான் ஒரு ஆஃப் மினிட் படுத்திருந்தேன். அதை அது போனதுக்கப்புறம் தலைக்கு வேகமாக வந்தது, கால் பகுதி வரைக்கும் போனதுக்கப்புறமா எழுந்தேன். அது போனது நம்ம உணர முடியாது. ஆனால் வந்து ஒரு ஆஃப் மினிட்டாவது இருந்தீங்கன்னா அது போயிடும். நான் அப்படியே தடால்னு எழுந்து உட்காந்தேன்னா அது மறுபடியும் வேகமாக ஓடும். அது அது மாதிரி செய்யக்கூடாது. அது வந்து ஷாக் கொடுக்குற மாதிரி, ஹார்ட்டுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி. சரி, இப்போது விபரீத கரணியில் என்னெல்லாம் பலன் சொன்னனோ அதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சர்வாங்காசனத்தில் கிடைக்கும். இப்போது சர்வம் அங்கம் பிரித்து பாருங்கள். அப்போது அங்கம்னா என்னது? உடல். சர்வம்னா முழுவதும். உடல் முழுவதற்கும் பலன் தரக்கூடிய ஆசனம். அதனால தான் சர்வாங்காசனம்னு வச்சாங்க. ஏன்னா கால் மேலே தூக்கும்போது அப்படியே ரத்தம்லாம் கீழே இறங்கி வரும். அப்போ ஜீரண உறுப்புக்கு நிறைய ரத்தம் போகும், தலைக்கு நிறைய ரத்தம் போகும். அப்போது அந்த அந்த மாதிரி வந்து போகும்போது இந்த திருப்பி நீங்கள் நார்மலுக்கு வரும்போது நிறைய ரத்தம் போய் அந்த அந்த உறுப்புங்களே சுத்தம் பண்ணி கூட அந்த கழிவெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வரும். அதனால் அந்த நிறைய அது சர்வாங்காசனம் செய்யும்போது எல்லா உறுப்புமே சந்தோஷப்படும். இவ்வளோ நாள் நான் வந்து ஏன்னா கீழே கால் பகுதிக்கு நிறைய ரத்தம் போகுது இல்லை, அப்போ வந்து டிவைட் ஆகிடுது இல்லை. அப்போது இந்த ஜீரண உறுப்பு, சிறுநீரகம் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படும். பிரெயினெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படும். நமக்கு வந்து சந்தோஷப்படணும்னா அதில் செல்கள் இருக்குல்ல, இப்போ செல்கள் சந்தோஷப்படல, அதுக்கு உயிர் இருக்குதுல்ல. அப்போது இவ்வளோ நாள் எனக்கு இவ்வளோ ரத்தம் என்றைக்குமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் கிடச்சிக்குதுன்னு அது ரொம்ப சந்தோஷப்படும். சந்தோஷப்பட்டு அதனுடைய செயல்பாடு மேம்படுத்தப்படும். அதனால் எல்லா உறுப்பு செயல்பாடுமே மேம்படுத்தப்படுறதுனால உடலில் உள்ள அனைத்து வியாதிகளும் நீங்கும். ஆனால் தான் இதுக்கு ரீசனபிள் நேமாக சர்வாங்காசனம்னு வச்சுருக்காங்க. நான்கு கால்களை உடைய கால் நாற்காலி இல்லையா, ரீசனபிள் நேம் தானே. முக்காலி, கல்யாணத்தில் முக்காலி வச்சு அது மேலே சந்தன கிண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க. மூன்று கால்களை உடையது தான் முக்காலி. ஒரு ஒரு ரீசனாக ஒரு காரணமாக இதுக்கு வந்து சர்வாங்காசனம்னு பெயர் வச்சுருக்காங்க. இந்த சர்வாங்காசனம் எச்சரிக்கை உணர்வோட டமால் விழுந்துட போகிறீங்க, செய்து பலனடையணும். இப்போது இப்போது முதுகு பகுதியாண்ட குறுக்குச்சு இல்லையா, அதனால் இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பின்பக்க வளைவு செய்யணும். அதை வந்து ஒரு உஷ்டாசனம் செஞ்சிடுறேன். செஞ்சால் தான் அந்த இங்கே உள்ளுக்கா மடிஞ்சது சரியாகும். இது உஷ்டாசனம் ஒரு எபிசோடில் இதை செய்து காட்டியிருக்கேன் நான். சர்வாங்காசனம் பார்த்தீங்க. இது மாதிரி எச்சரிக்கையோடு செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நானும் என் சிஷியரும் மிகவும் சிரமப்பட்டு இந்த ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கிறோம், கடுமையாக உழைத்து. அதனால் எங்கள் யோகா உமாபதி சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.